அண்மைச் செய்தி. நெல்லை பாளையங்கோட்டையில் எட்டாம் வகுப்பு மாணவனை அரிவாளால் வெட்டிய சக மாணவனுக்கு பதினான்கு நாள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், தற்போது அந்த மாணவனுக்கு ஏதேனும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதா? தற்போது இந்த நீதிமன்ற காவல் முடிந்த பிறகு என்ன தண்டனை வழங்கப்பட வாய்ப்பிருக்கிறது?
நிச்சயமாக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள ஒரு தனியார் பள்ளியான ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியில் நேற்று காலை நடைபெற்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த மாதம் மாணவர்கள் இருவரும் ஒரே நிறத்தில் பென்சிலை வாங்கியிருக்கிறார்கள். இதில் ஒருவரின் பென்சில் காணாமல் போய்விட்டதால் இருவருக்கும் இடையில் தகராறு நடந்திருக்கிறது. இதனால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி அடிதடி மற்றும் மோதலும் நடந்திருக்கிறது என அங்குள்ள தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் தனது பெற்றோரிடமும் தெரிவித்திருக்கிறார். பெற்றோர்கள் வந்து பள்ளியிலும் புகார் அளித்திருக்கிறார்கள். பள்ளி முதல்வரும் இது குறித்து இரண்டு பேரிடமும் விசாரணையும் நடத்தியிருக்கிறார்கள். தன்னை வந்து அனைவர் முன்னிலையும் இப்படி கூறி வந்து அவமானப்படுத்திவிட்டதாக நினைத்து அந்த மாணவன் சக மாணவனை நேற்று அரிவாளால் தலை, தோள்பட்டை, கைகளில் வந்து சரமாரியாக வெட்டியிருக்கிறார். அதனை அந்த தாக்குதல் சம்பவத்தை தடுக்க வந்த ஆசிரியர் மீதும் வெட்டு விழுந்திருக்கிறது. இருவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது வரை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு அவருக்கு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இது தொடர்பாக இந்த பின்னணியில பென்சில் விவகாரம் மட்டும் இருக்க வாய்ப்பில்லை என கூறி அவருடைய அந்த மாண பாதிக்கப்பட்ட மாணவரின் உறவினர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அந்த மாணவனை வந்து விசாரணை செய்தல சமூக வலைதளங்களில் பார்த்துதான் தனது நண்பரை அரிவாள் வெட்டினேன் என பரபரப்பான ஒரு வாக்குமூலத்தையும் நேற்று காவல்துறையிடம் அளித்திருக்கிறார். ஆஹ் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த தாக்குதல் நடத்திய மாணவன் எட்டாம் வகுப்பு மாணவன், நான் என் நண்பரை அருவாளால் வெட்டிவிட்டேன், தயவு செய்து என்னை சீர்திருத்த பள்ளியில் அனுப்புங்கள் எனவும் காவல்துறையிடம் நேற்று கண்ணீருடன் தெரிவித்ததாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தை அடுத்து மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் தலைமையில் மாணவருக்கு நேற்று இரவு உளவியல் ஆலோசனையும் வழங்கப்பட்டு இருக்கிறது. மனநலத்தை மனநலத்தை மீட்டெடுக்கும் நோக்கிலும் மாணவனுக்கு தொடர்ந்து ஆலோசனைகள் அளிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கும் விதமாக காவல்துறையினர் சீருடையில் மாணவனை வந்து நேரடியாக விசாரிக்க கூடாது என்பதை கடைபிடித்து சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் மாணவர் மாவட்ட குழந்தை நல அலுவலரிடம் ஒப்படைத்ததாக நேற்று தனிப்படை தகவல் தெரிவித்தனர். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நேற்றிரவு இளஞ்சிறார் நீதி குழுமத்தின் முன்பும் சிறுவர் வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அவரை வந்து பதினான்கு நாட்கள் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்படுவார் அடை அடைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அவர் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்படுவார் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தகுதியான காவலர்களை வைத்தும் மனநல ஆலோசகர்களை வைத்தும் மாணவனுக்கு வந்து ஆலோசனை வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.